இந்த லட்சணத்துல இளையராஜா வாழ்கை வரலாறு வேற. போதும்பா புலம்பும் ரசிகர்கள். நடிகர் dhanush இயக்கத்தில் வெளிவந்துள்ள படம் rayan. உலகமெங்கும் வெளியான இந்த படத்திற்கு கலவையான விமர்சனங்கள் வெளிவந்துள்ளன. அந்த வகையில் bluesatta மாறனும் தனது வீடியோவில் முதல் பாதி மாஸ் என்றும் இரண்டாம் பாதி படும் சொதப்பல் என்ற கருத்தை தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இணையத்தில் இன்னொரு விமர்சனமும் நகைச்சுவையாக ஒன்று வலம் வர தொடங்கியுள்ளது. இந்த ஆண்டு dhanush மனைவியான ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் வெளியான லால் சலாம் படத்திற்கு பெரும் எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அந்த படம் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யவில்லை. அதன் காரணமாக இன்று வரை அந்த படம் ஓடிடியில் கூட கல்லா கட்டவில்லை என பேசப்படுகிறது. அதேபோல் dhanushும் இயக்குநராக அவதாரம் எடுத்த rayan படம் அந்த அளவிற்கு மோசம் இல்லை என்றும் dhanush இயக்குநராக தரமான சம்பவத்தையே செய்துள்ளார் என்றும் பிளாக் பஸ்டர் திரைப்படத்தை கொடுக்க சற்றும் தவறிவிட்டார் என்றும் கலவையான விமர்சனம் வந்துள்ளது. தமிழ் சினிமாவிற்கு இந்த ஆண்டு படுத்த படுக்கையாகவே உள்ளது. இந்த ஆண்டு பொங்கலுக்கு வெளியான கேப்டன் மில்லர் படமும் கலவையான விமர்சனம் பெற்றது. இன்னும் எத்தனை ஆண்டுதான் வந்த கதையே மீண்டும் மீண்டும் உருட்டுவீர்கள் என நெட்டிசன்கள் கலாய்த்து வந்தனர். பெரிய படங்கள் ஏதும் தமிழ் சினிமாவில் வெளிவராமல் படுத்தே இருந்த தமிழ் சினிமாவை நமது ஆண்டவர் கமலஹாசன் தூக்கி விடுவார் என எதிர்பார்த்த இந்தியன் டூ படமும் தமிழ் சினிமாவை மேலும் நல்லா தூங்கட்டும் என தாண்டி சென்று விட்டார். சிறிய சிறிய பட்ஜெட் வெளியான படங்கள் கூட நூறு கோடி வசூலை சாதாரணமாக அள்ளுகிறது. ஆனால் கோடிக்கணக்கில் உருவாகும் படம்தான் வெற்றியை பிடிப்பதில்லை. அந்த வகையில் rayan திரைப்படத்தில் dhanushின் தம்பியாக காளிதாஸ் ஜெயராமனும் சந்தீப் கிஷனும் நடித்திருக்கிறார்கள். dhanushின் தங்கையாக துஷாரா விஜயனும் நடித்திருக்கிறார்கள். இரண்டு கேங்ஸ்டர் கும்பலுக்கு இடையே சிக்கும் இவர்கள் என்ன ஆகிறார்கள் என்பதுதான் படத்தின் கதை. அசுரன், வடசென்னை, கேப்டன் மில்லர் போன்ற பல படங்களில் ரத்தம் தெறிக்கும் காட்சிகள் இருக்கும். அதே போன்று ராயனை இயக்கி ஹிட் அடிக்கலாம் என எதிர்பார்த்த அவருக்கு தோல்வியை கொடுத்துள்ளது. ஒரு பெண்ணை பலரும் சேர்ந்து கற்பழிக்கிறார்கள் என்பதெல்லாம் எண்பதுகளில் வந்த காட்சிகள். இந்த படத்தில் dhanush அதை காட்டுகிறார். அதோடு அண்ணனுக்கு எதிராக தம்பிகள் இருவரும் வில்லன்கள் பக்கம் போவார்கள். அதற்கு அழுத்தமான காரணமே இல்லை. படத்தில் ஏ ஆர் ரஹ்மான் பின்னணி இசை மட்டும் சிறப்பாக இருப்பதாக பலரும் சொல்கிறார்கள். கருடன், மகாராஜா போன்ற படங்கள் வசூலை குவித்த இந்த படம் குவிக்குமா என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த படம் குறித்து திரை விமர்சகர் bluesatta மாறன் இணையத்தில் வடசென்னை, புதுப்பேட்டையை எல்லாம் dhanush ஓவர்டேக் பண்ணிட்டாரு செட்டியார், மொத்த படமும் தேரி மாஸ், மூணு தடவை பார்க்கலாம் என சதுரங்க வேட்டை படத்தில் இளவரசு ரியாக்ஷனை போட்டு பங்கமாக கலாய்த்துள்ளார். இதை தாண்டி இணையத்தில் இந்த அருண் மாதேஸ்வரனோடு சேர்ந்து நீ எப்படி ஆயிட்ட பத்தியா, இந்த லட்சணத்துல நீ ரெண்டு பேரும் சேர்ந்து இளையராஜாவோட சுயசரிதையை வேற எடுக்க போறீங்களா, என்ன பண்ணி வைக்க போறீங்களோ என பதிவிட்டு வருகிறார்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.